திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 97, மகேந்திர காண்டம், நகர் அழி படலம். மகேந்திர காண்டத்தில் 15வது படலமாக நகர் அழி படலம் அமைந்திருக்கின்றது. அசுரசேனை 50 வெள்ளம் முழுவதையும் முடித்த வீரபாகுதேவர் அங்கே ஒரு செயற்கை மலை இருப்பதை காண்கின்றார். 500 யோசனை அளவு அகன்றும் 1000 யோசனை உயர்ந்தும் இருக்கின்ற அந்த சூளிகை என்ற செயற்கை மலை, அதனை வேகமாக பிடுங்கி கையில் எடுத்து சூரபத்மன் அரசு இருக்கின்ற அரச சபை மண்டபத்தின் மேலே அந்த சூளிகையை வீசி ஆர்ப்பரித்தார். அது சூரபத்மனின் ராஜசபையில் மிக பெரியதாக சென்று மோதியது. சூரபத்மன் இருக்கின்ற அத்தாணி மண்டபத்தில், அந்த பெரிய சபா மண்டபத்தில் போய் விழுந்தது அது. சூரபத்மனும் அவனுடைய புதல்வர்களும் இருக்கின்ற இடங்கள் தவிர மற்ற முழு சபையையும் இந்த சூளிகை சிதைத்து பொடியாக்கியது. அப்படி வீசி ஒரு ருத்ரமூர்த்தியை போன்று நிற்கின்றார் வீரபாகுதேவர். அங்கே மண்டபத்தின் மேல் கட்டிடங்களெல்லாம் இடிந்தன, பித்திகையின் அடுக்குகள் அழிந்தன, உத்தரங்கள் பொடியாயின, போதிகை சாம்பலானது, தூண்கள் யாவும் முறிந்தன, கபோதம் கவிழ்ந்து வீழ்ந்தது, அதன் அழகும் திருவும் நீங்கியது, மண்டபம் இப்படி அழிந்தது. பேரவை மண்டபம் இப்படி அழியவே சூரன் பக்கத்தில் சூழ்ந்து நின்ற பரிஜனங்களான சேவகர்களெல்லாம் ஓடுகின்றார்கள். மேனி காயமடைந்தார்கள், நெருங்கி மாண்டார்கள், பெரும் பயத்தால் புலம்பி அழுதார்கள். ருத்ரமூர்த்தியை போன்ற வீரபாகுதேவரின் வலிமையை சூரபத்மன் கண்டு தன் பக்கத்தில் இருக்கின்ற 1000 அசுரர்களை நோக்கி சொன்னான், தூதுவரை கொல்வது பழி, எனவே வீரபாகு தப்பித்து ஓட முடியாதபடி பிடித்து கொண்டு வந்து என் முன்னர் கொண்டு வாருங்கள். அவனுக்கு நானே கொடும் தண்டனையை கொடுப்பேன், சிறை செய்வேன் என்று சூரபத்மன் சொன்னான். இவர்கள் 1000 வலிமை கொண்ட தோள்களை உடைய வீரர்கள். அவர்கள் புறப்பட ஆரம்பிக்கின்றார்கள். இதே நேரத்தில் அங்கே வீரபாகுதேவர் செய்கின்ற செயலை ஆசிரியர் விளக்குகின்றார். சூளிகையை பிடுங்கி எறிந்து சபையை அழிவு செய்து நின்ற வீரபாகுதேவர் சூரபத்மனின் வீர மகேந்திரபுரத்தின் வளங்களை சிறப்புகளை அழிக்க வேண்டும் என்று மனத்திலே எண்ணினார். சோலைகள், அதிலே இருக்கின்ற மரங்கள், செயற்கை மலைகள் எல்லாவற்றையும் பிடுங்கி எடுத்து திசைகள் தோறும் வீசினார் வீரபாகுதேவர். அவைகள் வீர மகேந்திரபுரத்தின் எண்ணற்ற மதில்களை தூக்கி எடுத்து வீசி முறித்து வீழ்த்தின.
உயர்ந்த கோபுரங்கள் பலவற்றை பறித்து எடுத்து வீசினார் வீரபாகுதேவர். தூபிகைகள் பலவற்றையும் எடுத்து வீசினார். வீர மகேந்திரபுரத்திலே இருக்கின்ற வித்தைகள் பயில்கின்ற கலைக்கழகங்கள், கடைவீதிகள், யாகசாலைகள், பெரிய மரங்களை உடைய சோலைகள், குளங்கள், மற்ற பொருட்களையெல்லாம் அழித்தார் வீரபாகுதேவர். யானைகள், தேர்கள் இவையெல்லாம் அலறி வீழ்ந்திட வீசி எறிந்தார் வீரபாகுதேவர். பல மலைத்தொடர்களையும் தன்னுடைய திருப்பாதத்தால் உதைத்து வீழ்த்தினார். ஊழிக்காலத்து தோன்றி வீசிடும் புயல் போன்று நகரை அழித்த பின் நகரை சுற்றி இருக்கின்ற அகழி கிடங்கையும் தூர்த்து மூடினார். தருமத்தின் வழி நின்று ஒழுகிடாத சூரபத்மன் அரண்மனையிலிருந்து அள்ளி எறிந்துள்ள கோபுரங்கள், மண்டபங்கள், பூஞ்சோலைகள் இவற்றையெல்லாம் பறித்து எறிந்தார். எமது ஐயனுடைய தூதுவர் வீரபாகுதேவர் அள்ளி வீசிய செம்மையான பொருட்களெல்லாம் வானத்திலே செறிந்து நெருங்கி சூரியதேவனின் பாதையையும் கூட அவர் செல்ல முடியாதபடி நிறைந்து நின்றன. சூரனின் நகரத்தில் இருக்கின்ற வளங்கள் யாவும் அழிக்கப்பட்டு மாட வீதிகள் எல்லாம் இடிந்து விழுந்து பூஞ்சோலைகள் அழிந்து கோபுரங்கள் பொடிந்து மதில்கள் சரிந்து மாண்டு போயின. அதிலே இருக்கின்ற ஜனங்களெல்லாம் அவதியுற்று அலறி ஓடுகின்றார்கள். பல்வேறு பறவை இனங்கள், விலங்குகள், அந்த நகரத்திலே இருக்கின்ற மக்கள் எல்லோரும் அவதியுற்றார்கள். இவற்றையெல்லாம் மிக விரிவாக வர்ணனையாக கச்சியப்ப சிவாச்சாரியார் பாடி அருளுகின்றார். வீரபாகுதேவர் அந்த நகரத்தின் வளங்களையெல்லாம் அழிக்கும் போதே அதிலே இடிபட்டு அசுரர்களும் அசுர பெண்களும் அழிந்தார்கள். சிலர் வீர மகேந்திரபுரத்தின் தரையின் கீழே இருக்கின்ற நில அறைக்குள் சென்று அமர்ந்தார்கள். நீதி ஸ்தலங்களிலே, நீதிமன்றங்களிலே பொய் சாட்சி கூறிவிட்டு மனுநீதியை கொன்று வாழ்கின்ற கொடியவர்களினுடைய இருப்பிடங்கள் எவ்வாறு பின்னால் அழிந்து போகுமோ அப்படி அழிந்து போன நகரமாக வீரமகேந்திரபுரம் இருந்தது. இவ்வாறு நகரழி படலம் அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக 16வது படலமாக சகத்திரவாகுகள் வதைப்படலம் என்று அமைந்திருக்கின்றது. முன்பு சூரபத்மன் ஏவினானே 1000 அசுரர்கள், அவர்கள் ஒவ்வொருவரும் 1000 தோள்களை உடைய சகத்திரவாகுகள் என்ற வீரர் கூட்டம். அவர்கள் வீரபாகுதேவரை தாக்க வந்து அவர்கள் வதைப்பட்ட செய்தியினை இந்த படலம் சொல்கின்றது. 1000 தோளுடைய சகத்திரவாகுகள் என்ற 1000 வீரர்கள் கூட்டம் இரைச்சல் கொண்டு நீல நிறமுடைய மேனியை கொண்டு மிக விரைவாக ஆக்ரோஷமாக வருகின்றார்கள்.
கோடி யானைகள் போன்று வலிமையான மிருகங்களை கூட்டாக அள்ளி வாயில் போட்டு கடித்து கொண்டு வருகின்றார்கள். கல் மழை பொழிகின்ற கருமுகில்கள் இடிப்பது போன்று வருகின்றார்கள். எழுவாயு, முத்தலை, வேல், வில், கழுமுப்படை, சங்கு, கப்பணம், கொடிய வாள், மழு ஆயுதம், கதாயுதம், சக்கரம், வஜ்ராயுதம் முதலான ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். 7 கடல்களையும் பல மண்டலங்களையும் மேலான உயிர் வர்க்கங்களையெல்லாம் எடுத்து சாப்பிட்டாலும் கூட நிரம்பாத அகன்ற வயிற்றை உடையவர்களாக வருகின்றார்கள். இரண்டு தோளும் ஒரு முகமும் கொண்ட வீரபாகுதேவர் ஒருவரை வெல்வதற்காக 1000 பேர் செல்கின்றோம், இது அற்பத்தனமானது ஆகும் என்று சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள் அந்த சகத்திரவாகுகள். வீரபாகுதேவர் மறைவதற்கு முன், தப்பிப்பதற்கு முன் சென்று அவரை பிடிக்க வேண்டும் என்று வருகின்றார்கள். முள்ளும்பன்றி போன்று மேனி எங்கும் வியர்வை கொள்ள சிவந்த கண்களோடு வெப்பமான மூச்சு வெளிவர விரைவாக ஓடி வருகின்றார்கள். வீரபாகுதேவர் அவரை நோக்கி வந்து அவரை சுற்றி நாலாபுறமும் சூழ்ந்து கொண்டு சிங்கம் போன்று கர்ஜனை செய்கின்றார்கள். வீரபாகுதேவர் இவர்களை பார்த்து நகைத்தார். ஒரு மிகப்பெரிய மராமரம் ஒன்று அங்கே இருந்தது. அதை பிடுங்கிக் கொண்டார். பல முறை சுழற்றினார். அந்த மராமரத்தை முறித்து போர் செய்ய நினைக்கின்ற பொழுது அவரை விட முந்திக்கொண்டு 1000 தோளுடைய 1000 சகத்திரவாகுகள் தாங்களும் போர் செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். வீரபாகுதேவர் மேல் கொடிய ஆயுதங்களை எறிந்தார்கள். அம்புகள், வேல், தோமரம், ஆலப்படை, கழுமுள்படை, குலிசாயுதம், சக்கரம் இவற்றை செலுத்தினார்கள். இவற்றையெல்லாம் மழை போன்று ஓயாமல் விரைவாக வீரபாகுதேவர் மேல் வீசிட வீரபாகுதேவர் மிக்க திடமுடன் கையில் பிடித்த தனி மரத்தால் சுழற்றி வீசி அவர்கள் விடுத்த ஆயுதங்கள் எல்லாவற்றையும் அவைகள் வர வர அவற்றை அழிக்க தொடங்கினார். வீரபாகுதேவர் அந்த பெரிய மராமரத்தால் அவர்களது உடல்கள் இறந்துபடும்படி தாக்கத் தொடங்கினார். எல்லோரும் சிதறி ஓடினார்கள். தங்களினுடைய உடல் உறுப்புகளெல்லாம் அறுந்து விழுந்து மூக்குகள் உடைந்து இதே போன்று பல உறுப்புகளும் தாக்கப்பட்டு சிதைவுற்றார்கள். சகத்திரவாகுகள் என்று அழைக்கப்பட்ட இவர்கள் யாரும் அழிந்து போய்விட வீரபாகுதேவர் அங்கே தனித்து நிற்கின்றார். இவ்வாறு சகத்திரவாகுகள் வதைப்படலம் நிறைவடைந்தது. தொடர்ந்து வஜ்ரவாகு வதைப்படலம் என்பதை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.